வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கு என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், தற்போதைய இப்ப கதாநாயகனாக அல்லது பேசு பொருளாக மாறியிருக்கிறவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களாக தான் இருக்கிறார். அதுக்காக தொடர்ச்சியாக ஏன் அவர் தொடர்பான செய்தியை சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து பலருக்கு ஏற்படலாம் அல்லது கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்கலாம். இதுக்கு சரியான பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைய முற்பட்ட போதோ அந்த வைத்தியசாலையிலே கடமையிலே ஈடுபட்டிருக்கின்ற காவலாளிகள் அவரை தடுத்து நிறுத்திய போதோ அவர் அதனையும் மீறி செயற்பட்ட சம்பவம் பரவலாக வெளிவந்திருந்தது. அந்த காணொலியை கூட அப்ப நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திருக்கக்கூடியது அல்லது பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
ஏய் நில்ல பண்ணி இதுல நில்லு, இதுல நில்லு. நீ என்ன
ஐயா.
ஓ ஓ நான் ஹாஸ்பிட்டலாக நிற்கிறேன்.
பேர் உனக்கு? உனக்கு என்ன பேர் உனக்கு?
நான் ஹாஸ்பிட்டலாக நிற்கிறேன்.
உனக்கு என்ன பேர் பொர்றா?
இல்லை இல்லை, எங்கட ஹெல்த் இன்சார்ஜ் கவர்னர் இல்லை இல்லை, ஹெல்த் இன்சார்ஜ் கவர்னர்.
உனக்கு என்ன பேர்? உனக்கு என்ன பேர்? பேரை சொல்லு. எப்படி வீடியோ வந்து இதுல நில்லு, இதுல நில்லு, நீ இதுல நில்லு. ஒரு போயெல்லாம் டிலீட் பண்ணிடலாம். அப்புறம் அடிக்க வேண்டிய ஒரு ஒரு அப்ப நில்லு, இதுல நில்லு.
நாங்கள் நாங்கள் போகல, நான் ஹாஸ்பிட்டலில் ஐயா. இங்கே நான் ஹாஸ்பிட்டல் விட்டு அங்கால போகல.
நீ போயல, அது இதுல வீடியோ எடுத்தேன்னு நில்லு.
அது
இங்க வா, இதுல நில்லு.
அந்த செய்தியை கூட அல்லது அந்த த தகவலை கூட அப்ப நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த விஷயத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இதுல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த விஷயத்துல அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகவோ அல்லது யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் தொடர்பாகவோ இதுல விமர்சனத்தை முன்வைக்க விரும்பல. ஆனால் உள்ள விஷயங்களை மட்டும்தான் இதுல சொல்லியிருக்கிறேமே தவிர பக்க சார்பாக எந்த விதமான விஷயத்தையும் சொல்லையும் இல்லை, சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. நிச்சயமாக வியூவர்ஸுக்காக இந்த இடத்துல நாங்கள் இந்த ப்ரோக்ராமை செய்யவும் இல்லை. உண்மையை சரியா, அதாவது உண்மையான தகவல் மக்களுக்கு போய் சேரணும் என்ற விஷயத்துல நான் தெளிவாக இருக்கிறேன். அந்த விஷயத்தை சொல்லியும் இருக்கிறேன். இதுல யார் பிளவிட்டாலும் அதை நேர்மையாக சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதைத்தான் நான் செய்வேன். அதுல எவருக்கும் வந்து வக்காலத்தை வேண்டுவதோ அல்லது பக்க சார்பா செயற்பட போதோ நான் கிடையாது. அந்த தேவையும் எனக்கும் இல்லைன்றதை மிக தெளிவாக எங்களுடைய நேர் சொந்தங்களுக்கு நிச்சயமாக நான் விடுக்கின்ற ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது. இது எந்த விதமான பக்க சார்பும் இல்லாமல் நேர்மையான ஒரு தகவலை கொடுக்கிற ஒரு ஊடகமாக இருக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சிலர் வந்து அப்ப இதுல நீங்க உங்களுடைய குறுந்தகவல்களை சொல்லியிருந்தீங்க, இது அர்ச்சுனா அவர்களை அட்டாக் பண்ற மாதிரி இருக்கின்ற, ஆனால் அப்படி இல்லை. நிச்சயமாக யாழ் போதனா வைத்தியசாலையில ஏராளமான குறைபாடுகள் இருக்குது. அந்த குறைபாடுகளை நான் நேரடியாக போய் அந்த இடத்துல வீடியோ போட்டோ எடுத்து அந்த பிரச்சனைகளை வெளியிட்ட வெளியிட்டவனும் நானாகத்தான் இருக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் உண்மையான தகவல் மக்களுக்கு போய் சேரணும். ரைட், இது அடுத்த விஷயம். இந்த விஷயத்துல யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள சரி நிச்சயமாக பிரச்சனை இருக்குத்தான். ஆனால் அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வரேன்னு சொன்னா அதுக்கண்டு ஒரு முறை இருக்குது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அந்த முறையை பயன்படுத்தி அல்லது அந்த முறையை அணுகி நிச்சயமாக அதுக்கு அவர் சரியான ஒரு பரிகாரத்தை கண்டிருப்பார்னு சொன்னா நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர் அந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி வைத்தியசாலைக்குள்ள போனேன்னு சொல்லி நான் தவறுன்னு சொல்லுவதே இல்லை. ஆனால் அந்த பாதுகாவலர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டியது அவர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் அதுக்குள்ள என்ன விஷயம் நடந்ததுன்ற விஷயம் உண்மையா தெரியாது. ஆனால் அந்த காணொலிகளின் பிரகாரம் அந்த சிசிடி காணொலியூடாக அப்ப நாங்கள் பார்த்ததை அறிஞ்சதை வச்சுதான் சில விஷயங்களை மேலதிகமாக சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இதுல வந்து சத்தியமூர்த்தி அவர்கள் நிச்சயமாக நூற்றி ஐம்பது தொடக்கம் நூற்றி எழுபது வரையான ஊழியர்களுக்கு வந்து இதுவரையும் சம்பளம் வழங்கல. அஞ்சு மாதம் தான் அவர் மூன்று வருஷம் மூன்று தொடக்கம் ஐந்து வருடங்கள் பணியாற்றிய அந்த ஊழியர்களுக்கு ஐந்து மாத சம்பளம் தான் வழங்கப்பட்டதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே இடத்துல இந்த வைத்திய துறை சார்ந்த சிலர் அந்த விஷயங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் தனியார் நிறுவனங்கள் ஊடாக அல்லது முதலாளித்துவ அதாவது தனிப்பட்ட ரீதியிலே தொழிலதிபராக இருக்கக்கூடிய சிலர் அவருக்கு அதாவது அந்த ஊழியர்களுக்கு ஊதியத்தை வழங்குவதாக கூட சொல்லியிருந்தார்கள். இதுல எந்த அளவு உண்மை பொய் இருக்கிறது என்ற விஷயம் தெரியாது. ஆனால் சிலர் எனக்கு சொன்ன தகவல்களும் இதுவாக இருக்கிறது. அந்த விஷயத்தை நேயர்களுக்கு அல்லது வெளிப்படுத்த வேண்டிய தேவையும் எனக்கு இருக்கிறது. சரி, ஒரு வைத்தியசாலையிலே குறை நிறைகள் இருந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்களுக்கு இருக்கிறது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் மேலதிகமாக அதாவது அந்த நிர்வாகத்தினால் அல்லது வசதி வாய்ப்பு படைத்த எங்களுடைய உள்நாட்டிலே அல்லது புலம்பெயர் தேசங்களில் இருக்க மக்களால அது முடியாதுன்னு சொல்லினா நிச்சயமாக அதற்கு சரியான தீர்வை கொடுக்க வேண்டியது இந்த நாட்டினுடைய மருத்துவத்துறையாக இருக்கிறது. ஆகவே அந்த மருத்துவத்துறையும் சரியான முறையிலே அந்த வைத்தியசாலையிலே இருக்கின்ற குறைகளுக்கு சரியான ஒரு பரிகாரத்தை அல்லது தீர்வை வழங்கவில்லைன்னு சொன்னா அந்த விஷயத்தை தெரியப்படுத்துறது ஊடகங்களுக்கும் இருக்கிறது, சமூக நலம் சார்ந்த எல்லோருக்கும் இருக்கிறது, அதே போன்று அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. ஏன் சொல்ல போனால் சாதாரண ஒரு பொது மகனுக்கு கூட இந்த வைத்தியசாலை அல்லது எங்க பிரச்சனை என்றாலும் அந்த பிரச்சனையை தட்டி கேட்க வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இதுல நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மக்களுக்காக அல்லது ஊழியர்களுடைய நலன் சார்ந்து அந்த விஷயத்தை சொல்ல போன விஷயம் சரி. ஆனால் அந்த இடத்திலே வைத்தியராக இருக்கக்கூடிய அல்லது பணிப்பாளர் Sathiyamoorthy அவர்கள் என்ன சொல்கிறார்னு சொன்னால், அர்ச்சுனா அவர்கள் என்னை சேர் என்று சொல்ல சொல்லி சொன்னார், என்னை நாட்டை விட்டு வெளியேறுவதாக சொல்லி சொன்னார், வெளியே வேறு போ போக வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததாக சொன்னார். அடுத்ததாக அவருடைய பதவியை பறிக்க போவதாக கூட சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை Sathiyamoorthy பணிப்பாளர், யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களே சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை நான் சொல்லல, அதை நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் ஊடகங்களூடாக இதை பார்க்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்ப நீங்கள் சில பேர் அதைத்தான் நீங்கள் போடணும், அந்த விஷயத்தை பார்க்கணும்னு சொல்லி கேட்டால் கூட நிச்சயமாக அந்த விஷயத்தை நான் போடுறதுக்கும் தயாராக இருக்கிறேன். ஏன்னா அந்த காணொலி கூட என்னிடம் இருக்கிறது. இந்த விஷயத்துல வந்து எவரும் இதுல புனிதர்கள் என்று நான் சொல்ல வரையில, சத்தியமூர்த்தி அவர்களும் தவறு இழைத்திருக்கிறார். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்தை விட்டு, அதாவது காவலாளிகள் அந்த இடத்தை தடுத்து நிறுத்திய போது அவர்களையும் தாண்டி அவர்களுடன் முரண்பட்டு போன விஷயம் என்பது அவர் அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற நன்மதிப்புக்கு ஒரு அவதூற அல்லது மதிப்பை இழக்கின்ற ஒரு வேலையாகத்தான் பார்க்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அவர் அணுக வேண்டிய முறை இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் வந்து இந்த காவலாளிகளுடன் வாதிட வேண்டிய அல்லது முரண்பட வேண்டிய அவசியம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இல்லை என்ற இந்த விஷயத்துல நிச்சயமாக உண்மையான ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த வைத்தியத்துறையில நிறைய குறைபாடுகள் இருக்கிறது. இதுக்கு சரியான ஒரு பரிகாரம் தான் வேண்டும் என்றால் நிச்சயமாக சுகாதார அமைச்சருக்கு அந்த விஷயம் தெரியப்படுத்தப்பட வேண்டும். இல்லாட்டி ஜனாதிபதி அவர்களுக்கு கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்கு அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதற்காகத்தான் அவர் இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே நாடாளுமன்றத்திலே போய் பல பிரச்சனைகளை அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். இருந்த போதிலும் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே போய் உரத்து குரல் கொடுக்க கூடிய அந்த சந்தர்ப்பம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் அவர் அந்த களத்துக்கு விரைந்திருக்கிறார். நிச்சயமாக அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது சுகாதார ஊழியர்கள் தனக்கு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அல்லது அவர்கள் தனக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு அமைவாக தான் அந்த வைத்தியசாலைக்குள் போனதாக சொன்ன நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் ஒரு இடத்துல அடக்கி ஒடுக்கப்படுகின்றவர்களுக்கு இது ஆதரவாக அல்லது அந்த உண்மையாக வஞ்சிக்கப்படுபவர்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக அவர் அந்த இடத்திற்கு விரைந்திருந்தால் நிச்சயமாக அது பாராட்டப்படக்கூடியதும் மக்களால் வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. இருந்த போதிலும் அவர் வந்து அந்த நடந்து கொண்ட விதம் அல்லது அவர் அந்த காவலாளிகளை தாண்டி அல்லது அவர்களுக்கு அவர்களுடன் முரண்பட்ட விஷயம்தான் வந்து என்ன இன்றைக்கு ஒரு பரபரப்பையும் திடுதிடுப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் அர்ச்சுனா அவர்கள் சேவை செய்ய இல்லைன்னு சொல்லல, தமிழ் மக்களுக்காக அவர் கதைக்க வரையில்லைன்னு சொல்லல, ஆனால் அத்துணையும் செய்திருக்கிறார். இருந்த போதிலும் இந்த அதாவது சில விஷயங்கள்ல சில வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பதுதான் நான் இதுல சொல்ல வந்த விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம், அதற்காக சத்தியமூர்த்தி அவர்கள், யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தார், இன்று யாழ் போதனா மருத்துவமனையிலே மிக வேகமான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நோயாளர்களுடைய பல பிரச்சனைகளுக்கு சத்திர சிகிச்சை தொடக்கம் சகலவிதமான மருத்துவ ரீதியான பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தையும் கூட யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவு உண்மை பொய் என்கின்ற விஷயம் வந்து நிச்சயமாக இந்த இடத்துல சொல்ல முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏன்னு சொன்னால் நிறைய குறைபாடுகளும் இருக்கிறது. நான் நேரடியாக போன போய் பார்த்த சம்பவத்தை கூட இன்றைக்கு ஏராளமான நோயாளர்கள், அதாவது தூங்குறது கூட கட்டில்கள் இல்லாம போற வழிபாதையில கதிரைகள்லையும் நிலத்திலையும் நிலத்தில பாய விரிச்சு போட்டு இந்த காயங்களோட, அதாவது உங்களுக்கு தெரியும் இருபத்தி ஒன்பதாவது நோயாளர் விடுதி என்று நினைக்கிறேன். அந்த நோயாளர் விடுதியில இந்த சம்பவம் நேரடியாக நடந்ததை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அந்த சம்பவத்தையும் நான் வெளியிட்டிருக்கிறேன். இப்படி யாழ் போதனா மருத்துவ சாலையில அவர்களுடைய கவலை இனம் காரணமாக பல உயிர்கள் வந்து பறிபோயிருக்கிறது. பல உயிர்களுக்கு பொறுப்பு சொல்லக்கூடியவர்களாக யாழ் போதனா மருத்துவமனைந்த அந்த துறை சார்ந்த வைத்திய நிபுணர்களும் யாழ் போதனா மருத்துவமனைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களும் இருக்கிறார் என்றதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்றைக்கு அவர்களுடைய கவலை இனம் காரணமாக பல உயிர்கள், ஒரு உயிரில் இரு உயிர்கள்ல பல உயிர்கள் இன்றைக்கு காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. அல்லது அவர்களால் அல்லது அவர்களுடைய அசம்பந்த போக்கின் காரணமாக அந்த உயிர்கள் போயிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பாதிப்பு யாருக்கண்டா அவர்களுடைய உற்றார் உறவினர், சொந்த பந்தம், கணவன் மனைவி, இப்படி அவர்களுடைய உறவினர்களுக்குத்தான் இந்த பாதிப்பை தவிர, ஆனால் அசண்டை இனம் காரணமாக செயற்பட்ட வைத்தியர்களுக்கோ எவருக்குமோ இந்த விஷயத்துல அந்த கவலை இருக்க போறது கிடையாது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் மருத்துவமனை பொது வைத்தியசாலை, அதாவது போதனா வைத்தியசாலையை பொறுத்தவரையில இன்னும் ஏராளமான குறைபாடுகள் இருக்கிறது. அது எல்லோரும் தவறான முறையில செயற்படுகிறார்கள் என்ற விஷயத்தை சொல்ல விடையில அதே நேரத்துல மிக கடுமையாக தங்களை உருக்கி மக்களுக்காக சேவையாற்றுகின்ற வைத்தியர்களும் அல்லது வைத்திய நிபுணர்களும் சத்திர சிகிச்சை நிபுணர்களும் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுடைய சேவைகள் பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் இதுல சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால் ஏராளமான குறைகளும் இருக்கிறது, நிறைகளும் இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு மக்களுக்கு அல்லது நோயாளிகளுக்கு நிறைவான ஒரு மருத்துவ பணியை செய்ய வேண்டியதுதான் உண்மையில பணிப்பாளர் அவர்களுடைய பொறுப்பாகவும் வைத்தியர்களுடைய தார்மீக கடமையாகவும் இருக்கிறது என்றதுல நிச்சயமாக இது அது வந்து சொல்லப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மக்களுக்காக வேண்டி, மக்களுடைய பிரச்சனைக்காக வேண்டி அல்லது அந்த ஊழியர்களுடைய நலன் சார்ந்து வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் அந்த இடத்திற்கு போயிருந்தார். அது சம்பந்தமான நான் விமர்சனத்தை சொல்லியிருந்தேன் இல்லை. ஆனா விமர்சனம் விமர்சிக்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை கட்டாயம் விமர்சிக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த விமர்சனம் ஏற்கக்கூடிய விமர்சனமாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும். ஆகவே எல்லோரும் விமர்சிக்கலாம். அதாவது ஒரு விஷயத்தை செய்யறதை விட விமர்சிக்கிறவர்கள் தான் அதிகம் காணப்படுவார்கள். ஆஹ் இதுல நாங்கள் சொல்ல வந்த விஷயம் என்ன சொன்னால், இந்த சம்பவம் நடந்திருக்குது, இந்த சம்பவம் இப்படி இப்படி நடந்திருக்கிறது, ஆனால் மருத்துவர் அவர்கள் இப்படி செயற்பட்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் யாழ் போதனா மருத்துவருடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் இப்படி செயற்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தோமே தவிர இது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா அவர்கள்லாம் தவறு அல்லது வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள்லாம் தவறு என்ற விஷயத்தை இருவரிலும் தவறு இருக்கிறது. இது ஒருவரில் மட்டுமில்லை, இருவரிலும் தவறு இருக்கிறது. சத்தியமூர்த்தி அவர்களும் இந்த விஷயத்துல தவறு இழைத்திருக்கிறார். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் அதாவது இந்த காவலாளிகளுடன் முரண்பட்டு உள்நுழைந்த சம்பவம் என்பது நிச்சயமான தவறான சம்பவமாக இருந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை தான் அதுல நான் சொல்ல வந்திருக்கிறேன், சொல்லியிருந்தேன். நிச்சயமாக அதாவது அந்த குறுந்தகவல்களை அனுப்பியிருந்த எங்களுடைய நேர் சொந்தங்களுக்கு தான் அப்ப இந்த எதற்காக அந்த தரவு அல்லது அந்த தகவல் வெளியிடப்பட்டது அல்லது அந்த தகவலை நாங்கள் வெளிக்கொண்டு விஷயத்தை இதுல சொல்லியிருந்தேன். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டோம்னா, இதுல எந்த விதமான பக்க சார்பும் இல்லை. இந்த ஊடகம் வந்து நேர்மையாக இயங்கும். எவர் பிழை விட்டாலும் உள்ளத உள்ளபடி பிழை என்றா பிழை என்று சொல்றதுதான் என்னுடைய கடமையும் பொறுப்பாகவும் இருக்கும். இதுல எந்த விதமான சந்தேகமும் எவரும் கொள்ள தேவையில்லை. அதே நேரம் பக்க சார்பும் இதுல இருக்காதுன்றதை மிக தெளிவாக எங்களுடைய நேய சொந்தங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.